காசி போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஜஸ்ட் ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சில க்ளூஸ் நான் கொடுத்துருக்கேன். காசி கோவிலுக்கு வந்து ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வயசானவங்க கோவிலுக்கு போகிறதுக்கு வீல் சேர் கொடுக்குறாங்க. கங்கை நதிக்கு போகிறதுக்கு தரல, நடந்து தான் போகணும். ரொம்ப தூரம் நடந்து போகணும். ஒரு 2000 to 3000 ஸ்டெப்ஸ்க்கு மேலே நடக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா கோவில் போகிற வழியிலேயே ஒரு ஹெல்ப்லைன் சென்டர் இருக்குது. அங்கே ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிக்கலாம், 300 ருபீஸ். அங்கேயே பேகு ஃபோன்லாம் வைக்க லாக்கர்ஸும் தராங்க. ஃப்ரீன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரு 50 ரூபாய் கேட்குறாங்க. கொடுத்துட்டு வச்சுக்கலாம். நம்ம இந்த டிக்கெட் வாங்கிட்டு நம்ம சாமியை பார்த்துட்டு திரும்ப கொண்டு வந்து டிக்கெட் கொடுத்தா லட்டு தருவாங்க. ஒரு டிக்கெட்க்கு 4 லட்டுன்னு ரொம்ப நல்லாயிருக்கு, மறக்காமல் வாங்கிக்கோங்க. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மசூதி இருக்குது, சிவன் இருக்கார், அன்னபூர்ணி இருக்காங்க. மசூதிக்கு தனி கோவிலுக்குள்ளே வந்து தான் மசூதிக்கு போகிற மாதிரி இருக்குது. நம்ம பார்க்குறதுனா போய் பார்க்கலாம், அது இது கிடையாது. அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா இது ஹிந்துஸ் அலோவ் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. சிவனை நல்லா பார்த்தோம், அன்னபூர்ணியை பார்த்தோம். அன்னபூர்ணி அரிசிலாம் கொடுத்தாங்க, கொண்டு வந்து நம்ம அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். அண்ட் then ஒரு கைடு 1100 ரூபான்னு வச்சுக்கிட்டு அவங்க மற்ற நம்மளுக்கு கங்கை நதி இதெல்லாம் சுற்றி காமிச்சாங்க. எங்கே பிணங்கள் எரிக்கிறாங்க, ஒரு ஹரிச்சந்திர மயானம், ஒரு மணிகர்ணிகா, 2 இடத்துல எரிக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் பெருசாக வித்தியாசம்லாம், ஜாஸ்தி க்ரௌட் வந்ததுன்னா மாற்றி எரிச்சுப்பாங்களாம். அண்ட் then கரைக்கு அந்த பக்கமாக விட்டாங்க குளிக்கிறதுக்காக. இந்த பக்கம் வந்து பெணங்கள் மேலே போடுற மாலையெல்லாம் போடுறாங்க, கொஞ்சம் சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் விட்டாங்க. கவர்மெண்ட் அங்கே ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் ஒன்று கட்டித்தரலாம், வெறும் சாரியிலே வச்சுருக்காங்க தடுப்பு மாதிரி, அது கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. மற்றபடி ஓகே தான். அதே போட்லேயே வந்து ஆரத்தி டைமில் அங்கே நிறுத்திடுறாங்க. நல்லா திவ்யமாக ஆரத்தி பார்த்துட்டு இறங்கி வரும்போது கிட்டையும் கொண்டு போய் காமிச்சாங்க. ஏதாவது ஷாப்பிங் பண்ணும் சாரீ அந்த மாதிரினா அந்த கைடே ஏதோ அவருக்கு தெரிஞ்ச கடைக்கு கூப்பிட்டு போகிறாரு. ரீசனபிளாக இருந்தது. போட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தனி போட் எடுத்துக்கிட்டோம். 4000 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. ஒரு 1 hour to 1.5 hours இருந்திருக்கும் போட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே காலபைரவர் டெம்பிள் இருக்குது. கோவிலேருந்து 110 கிலோமீட்டராக. வாராகி அம்மன் இருக்காங்க. பட் காலையில் மட்டும்தான் திறந்துருப்பாங்களா, நாங்கள் சாயந்தரம் போனதுனால மூடிட்டாங்க. விசாலாட்சி அம்மனும் கோவிலுக்குள்ளே இல்லை, வெளியில தான் இருக்காங்க. கங்கை நதிக்கு வர வழியில தான் இருக்காங்க. இன் ஃப்யூச்சரில் அவங்கள கோவிலுக்குள்ளே கொண்டு போகிறதா சொல்கிறாங்க. அண்ட் then அந்த அகோரிகள்லாம் மடத்தில் இருப்பாங்களாம். நல்ல பூஜை டைமில் மட்டும்தான் வெளியில் வருவாங்களாம். ஸோ நான் யாரையுமே பார்க்கவே இல்லை, அவங்க விசிபிளாக நம்மளுக்கு தெரியவே இல்லை. மற்றபடி சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது, சேஃப்டி நல்லா இருந்தது. எல்லோரும் ரொம்ப பயம் பண்ணாங்க கோல்டெல்லாம் போட்டு போகக்கூடாதுன்னு. நான் அந்த மாதிரி எதுவும் ஃபேஸ் பண்ணலை, ரொம்ப சேஃபாக தான் ஃபேஸ் பண்ணேன், ஃபீல் பண்ணேன். சாப்பாடு ரொம்ப எனக்கு நல்லா இருந்தது. மத்திய பிரதேஷ்லலாம் ரொம்ப மோசமாக இருக்கும், உத்தரப்பிரதேஷில் ரொம்ப நல்லா இருந்தது. ஊருமே ரொம்ப நல்லா இருந்தது. க்ரௌடு தான் இந்த கங்கை நதிக்கிட்ட தான் ஜாஸ்தி க்ரௌடு கோவிலோட. நல்லா ஆரத்தி பார்த்தோம், நல்ல தர்ஷனம்.